என் பேர் காணிக்கை மேரி. இயேசு வந்து இறை தூதர்னு நீங்க சொல்றீங்க. ஆனா பைபிள்ல வந்து இயேசு வந்து கடவுளோட பிள்ளை அப்படிங்கிறது தான் அதுல இருக்கு. அப்ப பைபிள் வந்து அல்லாஹ்கிட்டேருந்து வந்த இறை செய்தி தானே? அப்ப அது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சகோதரி அவர்கள் இயேசு கிறிஸ்து பத்தி ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். அதாவது இயேசு கிறிஸ்தை வந்து நீங்க நபின்னு தான் சொல்றீங்க, அவருக்கும் ஒரு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு. நபிகள் நாயகத்துக்கு எப்படி திருக்குரான் கொடுக்கப்பட்டதோ அதே போல இயேசு கிறிஸ்து, இயேசுன்னு சொல்லுவோம், நாங்க ஈசான்னு சொல்லுவோம். அவங்களுடைய மத நம்பிக்கைப்படி அவங்க இயேசும்பாங்க, நாங்க ஈசான்னு சொல்லுவோம். இந்த கிறிஸ்தவ சமுதாயத்து மக்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளுக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. நாங்கள் இப்ராஹிம் என்போம், அவர்கள் ஆபிரகாம் என்பார்கள். நாங்கள் ஜிப்ரீல்னு சொல்லுவோம், அவங்க கேப்ரியல்னு சொல்லுவாங்க. நாங்க டேவிட், நாங்க தாவூதும், அவங்க டேவிட், தாவீது, டேவிட்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய ஒற்றுமைகள் உண்டு. அதுல என்ன அப்படின்னு சொன்னா, மோசாவுக்கு மோசே என்ன மோசஸ் சொல்றாங்கல்ல, நாங்க மூசான்னு சொல்லுவோம். அப்ப அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, உங்களுடைய நம்பிக்கைப்படி இயேசு யாரு? ஈசாங்கிற ஒரு இறை தூதர் தான். அப்ப அவருக்கு பைபிள் என்ற ஒரு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பைபிளிலே அவரை வந்து கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லப்பட்டிருக்கு, இங்கேயும் அதை ஏத்துக்கிறது இல்லை அப்படின்னு கேக்குறாங்க. இது ரொம்ப விலாவாரியாக விளக்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி. கிட்டத்தட்ட எனக்கு இதுக்கு நான் ஒரு அளவுக்கு நிறைவாக பதில் சொல்வதாக இருந்தால் ஒரு 1.5 மணி நேரம் எனக்கு தேவை. இருந்தாலும் அதற்குரிய அவகாசம் இங்கு இல்லை. அதனால சுருக்கமாக நான் அதிலே சொல்ல முயற்சிக்கிறேன். ஈசா என்பவர், இயேசு என்பவர் ஒரு இறை தூதர் என்பதிலே எங்களுக்கு இருவேறு கருத்துக்கு இடமில்லை. நபிகள் நாயகம் எப்படி இறை தூதரோ இயேசு என்பவரும் இறை தூதர் தான். அவருக்கும் வேதம் கொடுக்கப்பட்டது. நபிகள் நாயகத்துக்கு திருக்குரான் என்கின்ற வேதம் கொடுக்கப்பட்டது. முஸ்லிம்கள் இன்னைக்கு சொல்ற வந்து, இப்ப நான் கூட இடையில நிறைய சொல்லியிருப்பேன், உங்களுக்கு பேசும் போதே சொன்னேன்ல, அதெல்லாம் என்ன திருக்குரான உள்ள வாசகங்கள். அதே போல இயேசுவுக்கு இஞ்சில் என்கின்ற ஒரு வேதம் கொடுக்கப்பட்டது. நல்லா கவனிக்கணும். அவருக்கு கொடுக்கப்பட்ட வேதம் என்னன்னு சொன்னா இஞ்சில். இதான் எங்களுக்கு சொல்லப்பட்டது. ஈசாவுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் இஞ்சில், அதான் அவருக்கு கொடுக்கப்பட்டது நம்ம சொல்றோம். அப்ப நீங்க அதை பின்பற்றலாமே அப்படின்னு சொல்றாங்க. எங்கே வேறுபாடு வருதுன்னு சொன்னா, இவர்கள் பைபிளை தான் இஞ்சில் என்று நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இஞ்சில் என்பது வேறு, பைபிள் என்பது வேறு. இதிலே ஒரு பாரிய வேறுபாடு உண்டு. அதாவது இந்த இயேசு யார் என்பதிலேயே கிறிஸ்தவர்களுக்கும் எங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. அவருடைய நம்பிக்கையை நான் எதுவும் விமர்சிக்கவில்லை, அந்த வித்தியாசத்தை சொல்ல வருகிறேன். இயேசு என்பவரை அவர்கள் கடவுளாக வணங்குகிறார்கள்.
கடவுளுடைய பிள்ளை தேவகுமாரன் என்று அழைக்கிறார்கள். எங்களுடைய பார்வையிலே இயேசு என்பவர் மனிதர் தான். அவர் கடவுளுடைய பிள்ளை கிடையாது, கடவுளுக்கு பிள்ளையும் கிடையாது. நாங்கள் கடவுளை எப்படி பார்க்கிறோம்னு சொன்னா, கடவுள் என்பவருக்கு மனைவியும் இல்லை, பிள்ளையும் இல்லை. லம் எளிது வலம் யூலது, அவர் யாருக்கும் பிறக்கவும் இல்லை, அவர் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை. இது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான தத்துவம். இறைவனுக்கு, அல்லாவுக்கு தாய் தகப்பன் கிடையாது, அல்லாவுக்கு பிள்ளையும் கிடையாது, அல்லாவுக்கு மனைவி மக்களும் கிடையாது. அவன் தனித்தவன் என்பதுதான் எங்களுடைய பார்வை. அந்த வகையில் பார்க்கும்போது அவங்க தேவகுமாரன், கடவுளுடைய பிள்ளைன்னு அவங்க சொல்றாங்க. அதை நாங்கள் ஏற்பது கிடையாது. கடவுளுக்கு பிள்ளை இருக்க முடியாது நாங்கள் நம்புகிறோம். அதே போன்று பைபிளை அவங்க முன்னுதாரணமாக காட்டி அதுலதான் தேவகுமாரன் சொல்லப்பட்டிருக்கே அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த பைபிளிலேயே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா அவருக்கு கடவுள் தன்மை இல்லை என்றெல்லாம் சொல்லப்பட்ட வாசகங்கள் உண்டு. நான் பைபிள் அளவுக்கு போனாலும் உங்களை சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம். அதனால நான் எளிமையாக சில விஷயங்கள் சொல்றேன். பைபிள்லையும் இருக்கு. நீங்க பைபிளை படித்தால் கூட அதுல இந்த இயேசுவுக்கு கடவுள் தன்மை இல்லை, அவர் வந்து ஒரு மனிதராகத்தான் இருந்தார் என்பதை அவங்களே சொல்றாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, அவர் சொல்றாரு, அந்த இயேசு வந்து சொன்னதாக அந்த பைபிள்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. எப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னா, அந்த இயேசு வந்து சொல்கிறாராம், ஒரு பறவைக்கு கூட ஒரு கூடு இருக்கிறது, ஆனா எனக்கு ஒரு வீடு இல்லையே என்று அவரு சங்கடப்பட்டதாக சொல்றாங்க. இது ஒரு மனுஷன் சங்கடப்பட்டா ஓகே, ஒரு கடவுள் இப்படி சங்கடப்பட முடியுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த மாதிரி பைபிள்ல நிறைய விஷயங்கள் உண்டு. நான் பைபிள் அளவுக்கு உங்களை ரொம்ப டீப்பா கொண்டு போகல. அந்த கிறிஸ்தவர்கள் படிக்கக்கூடிய ஒரு பாட்டு இருக்கு, கேளுங்கள் தரப்படும். கேட்டிருக்கீங்களா? பெரும்பாலும் கேட்டிருப்போம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அந்த பாட்டிலேயே அந்த பாட்டு என்பது என்னன்னா பைபிளுடைய சாறு. பைபிளிலே இயேசுவை பற்றி சொல்லப்பட்ட பல கருத்துக்களை அந்த ஒரு பாடகர் அந்த பாட்டுல கொண்டு வர்றார். அதுல என்ன சொல்றாரு? பெத்தலகேம் நகரில் மாட்டு தொழுவத்தில் பிறந்தார் பரமபிதா. என்ன சொல்றாங்க? மாட்டு தொழுவத்தில் இயேசு பிறந்தார். கடவுள் என்பவர் பிறக்க முடியாது என்பது எங்களுடைய நம்பிக்கை. கடவுள் என்பவர் பிறந்தார் என்று சொன்னால் பிறப்புக்கு முன்பே யார் என்கிற ஒரு கேள்வி வரும். கடவுள் என்பவர் என்ன? அவர் பிறக்கவும் கூடாது, இறக்கவும் கூடாது. அப்ப இந்த ஒரு வார்த்தை எங்களுடைய கேள்வியை இங்கே கிளப்புகிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, 6 வயதினில் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றாரே, ஆகமங்கள் 56ஐயும் ஐயம் இன்றி உணர்ந்தார். படிக்கிறாங்களா? 6 வயசுல போய் ஒரு ஆரம்ப பள்ளியில இயேசு சேர்றார்.
அப்ப அங்க உள்ள டீச்சர்கள் எல்லாம் பாடம் நடத்துறாங்க. பாடம் நடத்தியதை கேட்டு 56 ஆகமங்களையும் கற்றுக்கொண்டாருங்கிறாங்க. இங்க என்ன வருதுன்னு சொன்னா, கடவுளே அங்க இருந்து படிக்கிறார், மனுஷன் இருந்து படிக்கிறாருங்கிற பார்வை வருது. அப்ப மனுஷன் இருந்து கடவுள் படிக்க முடியுமா? ஒரு கேள்வி. இது மாதிரி நிறைய இருக்கிறது. அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா, இயேசுவின் நண்பன் யூதாஸ் நன்றியை மறந்து காட்டி கொடுத்தாரே, 30 காசுக்காகவே காட்டி கொடுத்தாரேன்னு சொல்லி வருது. இயேசுவுடைய நண்பன் யூதாஸ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் என்ன பண்ணாரு? 30 காசு கிடைக்குதுன்றக்காக வேண்டி இயேசுவை காட்டி கொடுத்து விட்டார். அவங்க புடிச்சு சிலுவையில் அடிச்சாங்கன்னு அவங்க நம்புறாங்கல்ல. அப்ப காட்டி கொடுக்கக்கூடியவர் யார் என்று கூட தெரியாமல் இயேசு இருந்ததாக அங்கு சொல்லப்படுது. ஒரு கடவுள் இப்படி இருக்க முடியாது. இப்படி எந்த ஆனா மனுஷன் அப்படி இருக்க முடியும்? நமக்கு தெரியாது. நம்மிலே எவ்வளவு நல்லவர், எவ்வளவு பெரிய வணக்கசாலி, எப்படிப்பட்ட ஒழுக்கசாலியாக இருந்தாலும் மனித தன்மை என்று நமக்கு இருக்கிறது, இறைத்தன்மை நமக்கு கிடையாது. இப்படி பைபிளில் சொல்லப்பட்ட கருத்துக்களை வைத்தே பார்க்கும்போது அந்த இயேசு என்பவருக்கு இறைத்தன்மை இல்லை என்பதை தான் அவங்க சொல்ல வர்றாங்க. சில இடங்களில் இறைத்தன்மை இருப்பதாக சொல்ல வர்றாங்க, அதை நான் மறுக்கிறதுக்கு இல்லை. இறுதியாக அவரை கொல்ல வர்றாங்க. யார? இயேசுவை கொல்ல வர்றாங்க. கொல்ல வரும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்றார். அந்த அவங்க மத மூல மொழியில இருக்குது, ஏலி ஏலி லாமா சமக்தானி. இதான் இயேசு சொன்ன வார்த்தை. அவங்களுடைய வேதத்துல இருக்கிறது. ஏலி ஏலி லாமா சமக்தானி என்று யார் சொல்றா? இயேசு சொல்லுகிறார். இதுக்கு என்ன அர்த்தம்? இது ஹீப்ரு மொழி. இதுக்கு என்ன அர்த்தம்? இயேசுவே இயேசு, அதாவது தேவனே தேவனே என்னை ஏன் கைவிட்டீர்? இது யார் புலம்புற மாதிரி இருக்கு? மனுஷன் புலம்புற மாதிரி இருக்கு. இப்படி பல விதங்களிலே எடுத்து பார்த்தாலும் சரி, இயேசு என்பவர் மனிதராகத்தான் இருந்தார் என்பது எங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. உங்களுடைய பைபிளிலும் கூட அது பற்றிய வார்த்தைகளாக இருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டது பைபிளுங்கிறாங்கல்ல, அது வந்து நாங்க அதை நம்பவில்லை. நீங்க நம்பலாம், அது உங்க நம்பிக்கை. எங்களுடைய நம்பிக்கைப்படி இஞ்சில் என்ற வேதம் இன்னைக்கு உலகத்தில் கிடையாது. நபிகள் நாயகத்துக்கு முன்னால் கொடுக்கப்பட்ட எல்லா வேதங்களுமே மனித கரங்களால் மாற்றப்பட்டது. இது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய தத்துவம். குர்ஆனை பொறுத்தவரை இறைவன் அதற்கு ஒரு உறுதி அளித்து விட்டான். இன்னா நகுனு நஸல்ல திக்ர இன்னா லஹு லஹாஃபிலூன். நாமே இந்த குர்ஆனை உங்களுக்கு தந்திருக்கிறோம், நாமே இந்த குர்ஆனை பாதுகாக்கவும் செய்வோம். இது கடவுளுடைய வார்த்தை. இந்த குர்ஆனை நம்ம தந்திருக்கிறோம். தந்தது மட்டுமல்ல, இந்த யுக முடிவு நாள் வருகின்ற வரை, உலகத்திலே இந்த உலகம் அழிவுறுகின்ற வரை இந்த குர்ஆனை நான் பாதுகாப்பேன் என்று இறைவன் அதற்கு உறுதியளித்து விட்டான். இந்த உறுதி முன்னால் உள்ள வேதங்களுக்கு கிடையாது. அந்த அடிப்படையிலே அந்த இஞ்சில் என்கின்ற வேதம் பாதுகாக்கப்படவில்லை. இது ஒரு தகவல். இன்னும் ஒன்று என்ன என்று சொன்னால், கிறிஸ்தவ மக்களுடைய நம்பிக்கை அடிப்படையிலேயே அவர்கள் சொல்லக்கூடிய பைபிள் என்பது இயேசு எழுதினார் அவங்க நம்பல. அதை எழுதியது யார்? பவுல் அடிகளார் அப்படிங்கிறாங்க.
நல்லா கவனிக்கணும். இப்ப குரானை யார் தந்தா எங்களுக்கு? நபிகள் நாயகம் தந்தாங்க. அதாவது இறைவன், இறை தூதர். இறைவன் இருந்து எங்க வருது? இறை தூதர்கிட்ட வருது. இறை தூதர்கிட்ட இருந்து எங்க வருது? மக்கள்கிட்ட வருது. இது டைரக்ட். இறைவன், இறை தூதர், மக்கள், டைரக்ட் ஆகிவிட்டது. ஆனா அங்க வரக்கூடிய ரூட்டை பார்க்கும்போது அவங்க சொல்றபடி அது அப்படி வச்சுக்கிட்டா கூட இறைவன்கிட்ட இருந்து இறை தூதருக்கு வந்தது, இறை தூதர்கிட்ட இருந்து டைரக்டா மக்களுக்கு வரல. இடையில யார் வர்றா? பவுல் அடிகளார் என்று ஒருத்தர் வருகிறார். அப்ப அங்கேயும் நிறைய கேள்விகளை எழுப்புகிற காரணத்தினால் நாங்கள் அதை நம்புவது கிடையாது. அப்ப ஈசா என்பவர் எங்களுக்கு இறை தூதராகத்தான் நாங்கள் நம்புகிறோம், அவரை கடவுளின் பிள்ளை என்று நாங்கள் நம்புவதில்லை. ஒரு விஷயத்திலே சில ஒற்றுமை இருக்கிறது. என்னன்னு சொன்னா, அவங்க நம்பிக்கைப்படி இயேசு கொல்லப்பட்டார். அதாவது மனிதனுடைய பாவங்களை சுமப்பதற்காக வேண்டி கடவுள் மனிதராக வந்தார். அவர் மக்களால் கொல்லப்பட்டார். கொல்லப்பட்ட அது அங்கே ஒரு கேள்வி வருது, கடவுள் எப்படி கொல்லப்படுவார்? கடவுள் சாகலாமா? மனிதன் சாகலாம், கடவுள் சாகலாமாங்கிற ஒரு கேள்வி எங்களுக்கு அங்கே இருக்கிறது. அப்ப கடவுள் இயேசு இறந்ததுக்கு பிறகு மூன்றாம் நாளில் அவர் உயிர் தெழுந்தார் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. நாங்கள் என்ன நம்புகிறோம் என்றால், ஈசா என்பவர் கொல்லப்படவில்லை. இஸ்லாமியருடைய நம்பிக்கை என்ன? எங்களுக்கு குர்ஆன் என்ன சொல்கிறது? அந்த மக்கள் அவரை விரட்டி அடித்தார்கள், அவர் வந்து இறைவன் தன்னளவில் உயர்த்தி கொண்டான், இப்போ அவர் உயிரோடு இருக்கிறார். முஸ்லிம்களுடைய நம்பிக்கை என்ன? நீங்கள் இயேசு என்று சொல்லக்கூடிய, நாங்கள் ஈசா என்று சொல்லக்கூடிய அந்த ஜீசஸ்ங்கிறீங்களே, அவர் இப்போதும் உயிரோடு தான் இருக்கிறார். கடவுள் அவரை பாதுகாத்து வைத்திருக்கிறார். இந்த உலகம் அழிவதற்கு முன்பாக அவர் இந்த உலகத்திற்கு திரும்புவார். இது முஸ்லிம்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அதனால கிறிஸ்தவ மக்களுடைய நம்பிக்கைக்கும் இஸ்லாமிய மக்களுடைய நம்பிக்கைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. அதனால என்ன, அந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். நீங்க ஏத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம், உங்களுடைய உரிமை, நீங்க அதை நம்பலாம், அந்த பிரேயர் பண்ணலாம், அது உங்களுடைய உரிமை. எங்களுக்கு சொல்லப்பட்ட அடிப்படையிலே இது எங்களுக்கு இவ்வாறு கூறப்பட்டிருக்குது. இறுதியாக ஒரு வசனத்தோடு நான் இதை முடிக்கிறேன். இந்த உலகமெல்லாம் முடிக்கப்பட்ட பிறகு எல்லா மக்களையும் இறைவன் எழுப்புவானே, அப்போது ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்கும். அது எங்களுக்கு குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவன் என்ன செய்வாராம்? இயேசுவை எழுப்பி மறுமையிலே, அதாவது உலகம் எல்லாம் அழியும், எல்லாம் உலகத்துல கேலக்சி எல்லாமே சீர்குலைக்கப்படும், எல்லா மனிதர்களும் இறந்து போவார்கள், இறைவன் அவர்களை மீண்டும் உயிர்ப்பிப்பான், விசாரணை செய்வான். அந்த நேரத்திலே இயேசுவை பார்த்து இறைவன் கேட்பானாம், இன் குந்த லின்னாசி இத்தகதூனி வ உம்மி இலாகைனி மின்தூனில்லா. இறைவன் இயேசுவை பார்த்து கேட்கிறான், ஈசாவே, என்னை விட்டுவிட்டு உன்னையும் உன்னுடைய தாய் மேரியையும் கடவுளாக வணங்குங்கள் என்று நீங்கள் மக்களுக்கு சொன்னீர்களா என்று இறைவன் இயேசுவை பார்த்து கேட்பான். அப்போது இயேசு சொல்லுவார், சுபஹானக, இறைவா நீ தூயவன், நான் அவ்வாறு சொல்லவில்லை. இன் குல்து குல்துஹு பக்கது அலிம்தஹு, நான் அவ்வாறு சொல்லியிருந்தால் அதை நீ அறிந்திருப்பாயே. தஅலமு மாஃபி நஃப்சி வலா அலமு மாஃபி நஃப்சிக்க இன்னக்க அன்தல் அல்லாமுல் குயூப். என் உள்ளத்தில் உள்ளதை நீ அறிவாய், உன் உள்ளத்தில் உள்ளதை நான் அறிய மாட்டேன் அப்படின்னு இயேசு சொல்லுவார். அப்ப என்ன விளங்குது? இயேசு என்பவர் அவர் மனிதர் தான், கடவுள் இல்லை என்பது எங்களுடைய வாதமாக இருக்கிறது. உங்களுடைய பார்வையிலே அவர் கடவுள் தான் என்பதே பார்வையாக இருக்கிறது. அப்ப இதுல என்ன ஒரு பெரிய வித்தியாசம் இருப்பதால் நாங்கள் பைபிளை ஏற்றுக்கொண்டு அந்தபடி நாங்கள் நடக்க முடியாது. இதான் சுருக்கமான விடை. சரி.